செவிலிமேடு பகுதியில் உள்ள கைலாசநாதர் சுவாமிக்கு ஐப்பசி மாத பௌர்ணமியொட்டி 60 கிலோ சாதத்தால் அன்னாபிஷேகமானது நடைபெற்றது. சாதம் மற்றும் 12 வகையான காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்ட கைலாசநாதர் சுவாமியை தரிசிப்பதற்கு ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர். சிவபெருமானுக்கு பொதுவாக 6 வகையான பொருட்களால் தினந்தோறும் அபிஷேகமானது நடைபெற்றாலும் கூட வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகமானது மிக விசேஷமாகும். இந்த அன்னாபிஷேகத்தை காண்போர் சொர்க்கத்தை அடைவார்கள் என்றும் கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியம் கிட்டும் என்றும் சாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்ட அன்னத்தை பிரசாதமாக உட்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று பக்தர்கள் மத்தியில் பெரும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்து வருகிறது. அத்தகைய அன்னாபிஷேகமானது காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சிவலிங்கமேடு என்று அழைக்கக்கூடிய செவிலிமேடு பகுதியில் ஏரிக்கரை அருகாமையில் அமைந்துள்ள காமாட்சியம்பாள் சமேத அருள்மிகு கைலாசநாதர் சுவாமிக்கு பால், தயிர், கரும்புச்சாறு, எலுமிச்சை சாறு, இளநீர் போன்ற அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு 60 கிலோ எடையுள்ள சாதத்தினால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து கேரட், கத்திரிக்காய், பாகற்காய், பீட்ரூட், தக்காளி, அவரைக்காய் போன்ற காய்கறிகளால் மாலை தெரிவித்து கைலாசநாதர் சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அன்னாபிஷேகத்தில் எழுந்தருளிய கைலாசநாதரை தரிசிப்பதற்கு ஏராளமான பொதுமக்கள் குவிந்திருந்தனர். பிறகு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்ட சாதத்தினை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.